விருந்தினரைச் சோதித்த அறிவு தொலைந்ததா? களவு போனதா? காவிரி ஆறு சலசலவென ஓடிக்கொண்டிருக்கும் செழிப்பான கிராமம் அது. தென்கரைனிக்கரை என்று அழைக்கப்பட்ட அந்த ஊரில் வானம் பார்த்த பூமியும் உண்டு, வற்றாத நதிநீர் பாயும் நஞ்சை நிலங்களும் உண்டு. எங்கு திரும்பினாலும் பசுமை போர்த்திய வயல்வெளிகள், காற்றில் அசைந்தாடும் தென்னை மரங்கள், சாலை ஓரங்களில் நிழல் தரும் ஆலமரங்கள் என இயற்கை அன்னை அங்கே தாராளமாக வாரி வழங்கியிருந்தாள். ஊரின் நடுவே உயர்ந்து நின்ற சிவன் கோயில் கோபுரம் அந்த ஊர் மக்களின் பக்தியையும் கலை உணர்வையும் பறைசாற்றிக் கொண்டிருந்தது. அந்த காலத்தில் வீடுகள் ஒவ்வொன்றும் ஒரு சிறிய அரண்மனை போலவே இருக்கும். முன்புறம் விசாலமான திண்ணை, உள்ளே நுழைந்தால் முற்றம், அதைச் சுற்றி தாழ்வாரம், காற்றோட்டமான அறைகள், பின்புறம் பெரிய தோட்டம், மாட்டுத் தொழுவம் என்று வாழ்க்கை இயற்கையோடு இயைந்திருந்தது. மின்சாரமில்லாத அந்த நாட்களில் மாலையானால் ஏற்றப்படும் அகல் விளக்குகளின் ஒளியில் வீடுகள் ஜொலிக்கும் அழகு சொற்களில் விவரிக்க முடியாத தெய்வீக அம்சம். அத்தகையதொரு பாரம்பரியமான வீட்டில் வசித்து வந்தனர் முத்துவேலரும் அவருடைய இல்லத்தரசி சிவகாமியும். முத்துவேலர் அந்த ஊரின் பெரிய மிராசுதார். அவருக்கு சொந்தமான நிலங்களில் விளையும் நெல்லும் கரும்பும் அந்த ஊர் மக்களுக்கே உணவளிக்கும் அளவுக்கு போதுமானவை. அவர் குணத்தால் தங்கம். யாரேனும் உதவி என்று கேட்டு வந்தால் இல்லை என்று சொல்லாத வள்ளல். ஆனால் சில சமயங்களில் அந்த நல்ல குணமே அவரை ஏமாற்றுபவர்களுக்கு சாதகமாகிவிடும். அவரைப் போலவே அல்லது அவரைவிட ஒரு படி மேலே புத்திசாலித்தனமும் பொறுமையும் கொண்டவர் அவருடைய மனைவி சிவகாமி. சிவகாமி ஒரு அன்னபூரணி. அந்த வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை உபசரிப்பதில் அவளுக்கு நிகர் அவளேதான். விடியற்காலையில் எழுந்து வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவால் பெரிய கோலம் இடுவாள். அந்த அழகிய கோலமே அந்த நாளின் மங்களகரமான தொடக்கத்தை அறிவிக்கும். பின்னர் குளித்து முடித்து நெற்றியில் குங்குமமிட்டு துளசி மாடத்தை சுற்றி வந்து வணங்குவாள். அவள் சமையலறையில் நுழைந்தால் போதும், சிறிது நேரத்தில் அந்த தெருவே மணக்கும் அளவுக்கு சமையல் தயாராகிவிடும். அம்மியில் அரைத்த மசாலா, ஆட்டுக்கல்லில் அரைத்த மாவு, விறகு அடுப்பில் சமைத்த சோறு என்று ஒவ்வொன்றும் தனி ருசி. ஆனால் சிவகாமி வெறும் சமையல்காரி மட்டும் அல்ல, அவள் அந்த வீட்டின் மந்திரி. முத்துவேலர் எந்த ஒரு முக்கியமான முடிவை எடுப்பதாக இருந்தாலும் சிவகாமியிடம் ஆலோசிக்காமல் செய்ய மாட்டார். கணக்கு வழக்குகளை பார்ப்பது, வயல் வேலைக்கு ஆட்களை அனுப்புவது, சேமிப்பு தானியங்களை பராமரிப்பது என்று எல்லாவற்றிலும் அவளுக்கு ஒரு தனித்திறமை இருந்தது. அவளுடைய கண்கள் கூர்மையானவை. ஒரு விஷயத்தை பார்த்தவுடனேயே அதன் ஆழத்தை அறிந்து கொள்ளும் ஆற்றல் அவளுக்கு இருந்தது. ஒரு நாள் உச்சி வேளை. சூரியன் சுட்டெரித்துக் கொண்டிருந்தது. முத்துவேலர் திண்ணையில் அமர்ந்து வெற்றிலை போட்டுக் கொண்டிருந்தார். அப்போது தூரத்தில் ஒருவர் நடந்து வருவது தெரிந்தது. அவர் தோளில் ஒரு அழுக்கு மூட்டை, கையில் ஒரு குடை, காலில் தேய்ந்து போன செருப்பு. முகத்தில் வழிந்த வியர்வையும் தளர்ந்த நடையும் அவர் வெகு தூரம் நடந்து வந்திருப்பதை உணர்த்தின. அவர் வீட்டு வாசலுக்கு வந்ததும் முத்துவேலர் எழுந்து சென்று வரவேற்றார்.
வாருங்கள் ஐயா, வாருங்கள், வெயில் கொளுத்துகிறது, திண்ணையில் அமருங்கள் என்று அன்போடு உபசரித்தார். வந்தவர் தன்னை சோமு என்று அறிமுகப்படுத்திக் கொண்டார். ஐயா, நான் பக்கத்து ஜில்லாவைச் சேர்ந்தவன். வியாபார விஷயமாக வெளியூர் சென்றேன். வரும் வழியில் பணப்பை களவு போய்விட்டது. ஊர் போய்ச் சேர இன்னும் இரண்டு நாட்கள் ஆகும். கையில் காசு இல்லை. பசியும் களைப்பும் வாட்டுகிறது. தங்களின் தர்ம சிந்தனையைப் பற்றி கேள்விப்பட்டுத்தான் இங்கே வந்தேன் என்று தயக்கத்துடன் கூறினார். முத்துவேலர் உடனே, அடடே, இது என்ன பெரிய விஷயம்? நம் வீட்டில் இல்லாததா? நீங்கள் முதலில் கை கால் கழுவிக் கொள்ளுங்கள். சிவகாமி, யாரெங்கே? மோர் கொண்டு வா என்று குரல் கொடுத்தார். உள்ளிருந்து சிவகாமி ஒரு பெரிய செம்பு நிறைய நீர்மோர் கொண்டு வந்தாள். அதில் இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் தட்டி போட்டு மணக்க மணக்க இருந்தது. சோமு அதை வாங்கி ஒரே மூச்சில் குடித்தார். அம்மா, தாகம் அடங்கியது. உங்கள் கைராசி அமிர்தம் போல் இருக்கிறது என்று பாராட்டினார். சிவகாமி அவரை ஊடுருவி பார்த்தாள். அவளுடைய உள்ளுணர்வு ஏதோ ஒன்று சரியில்லை என்று சொன்னது. ஆனால் கணவர் விருந்தாளியை வரவேற்றுவிட்ட பிறகு மனைவி முகம் சுளிப்பது விருந்தோம்பல் தர்மத்திற்கு அழகல்ல. அதனால் புன்னகையுடன் அவரை வரவேற்று மதிய உணவு பரிமாறச் சென்றாள். வாழையிலை போட்டு சுடச்சுட சோறு, சாம்பார், ரசம், மோர், இரண்டு வகை காய்கறிகள் என்று தடபுடலாக உணவு பரிமாறப்பட்டது. சோமு வயிறாரச் சாப்பிட்டுவிட்டு திண்ணையில் படுத்து உறங்கினார். மாலை நேரம் வந்தது. முத்துவேலர் வயல் பக்கம் சென்றிருந்தார். சிவகாமி கொல்லைப்புறத்தில் துணிகளை துவைத்துக் கொண்டிருந்தாள். சோமு இன்னும் திண்ணையில் படுத்துண்டிருந்தார். சிவகாமி குளிக்கச் செல்லும் முன் தான் அணிந்திருந்த ஐந்து பவுன் தங்கச் சங்கிலியைக் கழற்றி குளியலறைக்கு வெளியே இருந்த ஒரு மாடக்குழியில் வைத்தாள். அந்தச் சங்கிலி அவளுடைய பாட்டி அவளுக்கு பரிசாக கொடுத்தது. அதில் பதிக்கப்பட்டிருந்த சிவப்பு நிறக் கற்கள் அந்த மாலை நேரத்திலும் ஜொலித்தன. குடித்து முடித்துவிட்டு மாற்று உடை அணிந்து வெளியே வந்த சிவகாமி மாடக்குழியை பார்த்தாள். அவளுடைய இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. அங்கே வைத்திருந்த தங்கச் சங்கிலியை காணவில்லை. முதலில் அவள் நினைத்தது, ஒருவேளை கை தவறி கீழே விழுந்திருக்குமோ என்று. தரையில் தேடி பார்த்தாள். இல்லை. அருகிலிருந்த துணிகளுக்கு அடியில் பார்த்தாள். அங்கேயும் இல்லை. பதற்றம் அவளை தொற்றிக் கொண்டது. வீட்டில் வேறு யாரும் இல்லை. வேலைக்காரி அம்மணி கூட காலையிலேயே சென்றுவிட்டாள். கணவர் இன்னும் வரவில்லை. அப்படியானால் அவளுடைய சந்தேகம் திண்ணையில் படுத்துக் கொண்டிருந்த சோமுவின் பக்கம் திரும்பியது. குளியலறைக்குச் செல்லும் வழி திண்ணையைக் கடந்துதான் செல்ல வேண்டும். சிவகாமி குளிக்கும் சத்தம் கேட்டு சோமு உள்ளே வந்து அந்தச் சங்கிலியை எடுத்திருக்கக் கூடுமோ? மெதுவாக திண்ணைக்கு வந்தாள். சோமு ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பவர் போல் நடித்துக் கொண்டிருந்தாரோ அல்லது உண்மையாகவே உறங்கினாரோ தெரியவில்லை. அவர் அருகிலிருந்த அந்த துணி மூட்டை மட்டும் சற்று இடம் மாறி இருந்தது போல் தோன்றியது. சிவகாமிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. என் சங்கிலியை எடுத்தாயா என்று நேரடியாக கேட்பது எப்பேற்பட்ட அவமானம்!
விருந்தினர் தெய்வம் என்று போற்றப்படும் கலாச்சாரத்தில் ஆதாரமில்லாமல் ஒருவரை கள்வன் என்று பழி சுமத்துவது பெரும் பாவம். ஒருவேளை அவர் எடுக்கவில்லை என்றால் அந்த பழிச்சொல் ஆயுளுக்கும் அழியாது. கணவர் முத்துவேலரிடம் சொன்னால் அவர் உடனே கோவப்பட்டு சோமுவை விரட்டி அடிப்பார் அல்லது சண்டையிடுவார். அதுவும் நியாயமல்ல. ஆனால் ஐந்து பவுன் சங்கிலியை அப்படியே விட்டுவிடவும் முடியாது. அது வெறும் நகை மட்டுமல்ல, குடும்பத்தின் கௌரவம், முன்னோர்களின் நினைவு பரிசு. சிவகாமி சமையலறைக்குள் சென்று அமர்ந்தாள். அவளுடைய மூளை மின்னல் வேகத்தில் வேலை செய்யத் தொடங்கியது. திருடியது இவர்தான் என்று உறுதியாகத் தெரியாது. ஆனால் இவரைத் தவிர வேறு யாரும் எடுத்திருக்க வாய்ப்பில்லை. இவரை நேரடியாக கேட்கவும் முடியாது. அதே சமயம் இவர் நாளை காலையில் கிளம்பி விடுவார். அதற்குள் உண்மையை வரவழைக்க வேண்டும். அதுவும் அவர் மனம் புண்படாதவாறு நாசூக்காகச் செய்ய வேண்டும். என்ன செய்யலாம்? அவள் சிந்தித்தாள். பல யோசனைகள் வந்தன. காவலர்களை அழைப்பதா? வேண்டாம், அது ஊர் முழுக்க பரவிவிடும். மிரட்டிப் பார்ப்பதா? அது நம் குடும்பப் பண்புக்கு அழகல்ல. அப்படியானால் அவரை தானாகவே உண்மையை ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டும், அல்லது அந்த பொருளை திருப்பிக் கொடுக்க வைக்க வேண்டும். திடீரென அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. மனித மனம் விசித்திரமானது. குற்றம் செய்தவனின் மனம் எப்போதும் பயத்தில் துடித்துக் கொண்டிருக்கும். அந்த பயத்தையே ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும். இரவு வந்தது. முத்துவேலர் வீடு திரும்பினார். சிவகாமி அவரிடம் எதுவும் சொல்லவில்லை. முகம் கழுவிவிட்டு வந்த கணவருக்கும் விருந்தினர் சோமுவுக்கும் இலை போட்டாள். இரவு உணவாக இட்லியும் காரச் சட்னியும் தயாராக இருந்தன. சாப்பிடும்போது சிவகாமி பேச்சைத் தொடங்கினாள். எங்க, இன்று மதியம் ஒரு விசித்திரமான கனவு கண்டேன் என்றாள் சிவகாமி சோமுவையும் கவனித்தவாறு. முத்துவேலர் இட்லியைச் சட்னியில் தொட்டுக்கொண்டே, என்ன கனவு சிவகாமி? பகல் கனவு பலிக்காது என்பார்களே என்று சிரித்தார். இல்லைங்க, இது நம் குலதெய்வம் காளியம்மன் சம்பந்தப்பட்ட கனவு. கனவில் அம்மன் வந்து, உன் கழுத்தில் இருக்கும் அந்த சிவப்புக்கல் சங்கிலியை ஜாக்கிரதையாக வைத்துக்கொள். அது சாதாரண நகை இல்லை. அதில் ஒரு சக்தி இருக்கிறது. குடும்பத்தை சேராதவர்கள் தவறான எண்ணத்தோடு அதைத் தொட்டால் அது ஒரு பாம்பாக மாறித் தீண்டிவிடும், அல்லது தொட்டவர்களின் கையில் ஆறாத வடுவை உண்டாக்கிவிடும் என்று சொல்லி மறைந்தாள். எனக்கு தூக்கி வாரி போட்டது என்று மிகத் தீவிரமாகச் சொன்னாள். இதை சொன்னபோது சோமுவின் கைகள் லேசாக நடுங்குவதை சிவகாமி கவனித்தாள். அவர் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு சிவகாமியையே உற்றுப் பார்த்தார். முத்துவேலர், என்ன சிவகாமி, இதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை. அந்தச் சங்கிலி உன் பாட்டி தந்ததுதானே என்றார். சிவகாமி விடவில்லை. இல்லைங்க, உங்களுக்கு தெரியாது. என் பாட்டி சொல்லியிருக்கிறார், அந்தச் சங்கிலிக்கு பல தலைமுறைகளாக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டிருக்கிறது என்று. நேர்மையானவர்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை தரும். ஆனால் கள்ள எண்ணம் கொண்டவர்களுக்கு அது யமனாக மாறும். போன வருடம் என் தங்கை அதை ஆசையாக அணிந்து பார்க்க கேட்டாள். நான் கொடுத்தேன். ஆனால் அவள் அதை திருப்பித் தரும்போது அவள் கழுத்தில் ஒரு பெரிய தழும்பு ஏற்பட்டிருந்தது. அவள் பயந்து போய் இனிமேல் இந்த நகையே வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள்.
சோமு இப்போது வியர்க்கத் தொடங்கினார். அவர் முகத்திலிருந்த பதற்றத்தை மறைக்க முயன்று, அம்மா, தண்ணீர் என்று கேட்டார். சிவகாமி அவரவருக்கு தண்ணீர் கொடுத்தாள். அது மட்டுமல்ல, சிவகாமி தொடர்ந்தாள். இன்று மாலை நான் குளிக்கச் சென்றபோது அந்தச் சங்கிலியை மாடத்தில் கழற்றி வைத்தேன். குளித்துவிட்டு வந்து பார்த்தால் அதைக் காணவில்லை. எனக்கு பக்குன்னு ஆகிருச்சு. முத்துவேலர் பதறிப்போய், என்னது காணவில்லையா? அப்போ உடனே தேட வேண்டாமா? யாராவது எடுத்திருப்பார்களா என்று சத்தமாக கேட்டார். சிவகாமி நிதானமாக, பதறாதீர்கள், நம் வீட்டில் வெளியாட்கள் யாரும் வரவில்லை. நம் விருந்தினர் ஐயா மட்டும்தான் இருக்கிறார். அவர் மகா யோகியர். அவர் முகத்தை பார்த்தாலே தெரிகிறது அவர் பொய் சொல்லாதவர் என்று. அதனால் அவர் எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவேளை எலி அல்லது பெருச்சாளி இழுத்துச் சென்றிருக்குமோ என்று சந்தேகிக்கிறேன். நம் கொல்லைப்புறத்தில் நிறைய எலித்தொல்லை இருக்கிறதே என்றாள். சோமுவுக்கு மூச்சு முட்டியது. சிவகாமி தன்னை யோகியர் என்று புகழ்வது அவருக்கு முள் மேல் நிற்பது போல் இருந்தது. அதே சமயம் அந்த சங்கிலிக்கு மந்திர சக்தி இருப்பதாகச் சொன்னது அவரை பயமுறுத்தியது. அவர் திருடிய அந்த சங்கிலி இப்போது அவருடைய துணி மூட்டைக்குள் சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. சிவகாமி அடுத்த கட்ட நடவடிக்கையை தொடங்கினாள். எங்க, ஒருவேளை அந்தச் சங்கிலி எலி வலைக்குள் போயிருந்தால் கஷ்டம். ஆனால் நம் குலதெய்வம் நமக்கு வழி காட்டும். இன்று இரவு ஒரு சிறிய பரிகாரம் செய்யலாம் என்றாள். என்ன பரிகாரம்? முத்துவேலர் கேட்டார். சிவகாமி உள்ளே சென்று ஒரு பெரிய பித்தளை பாத்திரத்தில் நிறைய நெல்லை கொண்டு வந்து நடுக்கூடத்தில் வைத்தாள். இந்த நெல் போன வருடம் கோயில் நிலத்தில் விளைந்தது. இது சத்திய நெல். வீட்டில் தொலைந்த பொருள் எதுவாக இருந்தாலும் இந்த நெல் இருக்கும் இடத்தில் தானாக வந்து சேரும் என்பது ஐதீகம். அல்லது யாராவது தெரியாமல் எடுத்திருந்தாலும் அவர்கள் மனது மாறி திருப்பிக் கொடுக்க நினைத்தால் இந்த நெல் குவியலுக்குள் அதை மறைத்து வைத்துவிடலாம். விடிவதற்குள் அந்த பொருள் கிடைத்துவிடும். அப்படி செய்பவர்களை அம்மன் மன்னித்து விடுவாள். ஆனால் விடிந்தும் பொருள் கிடைக்கவில்லை என்றால் நாளை காலை நான் ஜோசியரை வரவழைத்து மை போட்டு பார்க்கச் சொல்வேன். அப்போது திருடன் யார் என்று ஊருக்கே தெரிந்துவிடும். அப்புறம் அவர்கள் கதி அதோ கதிதான் என்று அழுத்தம் திருத்தமாகச் சொன்னாள். பிறகு சோமுவை பார்த்து, ஐயா, நீங்கள் களைப்பாக இருப்பீர்கள். இன்று இரவு இந்த கூடத்திலேயே படுத்துக் கொள்ளுங்கள். காற்று வசதியாக இருக்கும். நாங்கள் உள்ளே அறையில் படுத்துக் கொள்கிறோம். விளக்கை அணைத்து விடுகிறேன். நிம்மதியாக தூங்குங்கள் என்று சொல்லிவிட்டு கணவரை அழைத்துக் கொண்டு உள்ளே சென்றாள். வீடு இருளில் மூழ்கியது. நடுக்கூடத்தில் அந்த பெரிய நெல் பாத்திரம் மட்டும் மங்கலான நிலவொளியில் தெரிந்தது. சோமுவுக்கு தூக்கம் வரவில்லை. அவருடைய மனம் அலைப்பாய்ந்தது. இந்த அம்மா சொல்வது உண்மையாக இருக்குமோ? அந்தச் சங்கிலிக்கு நிஜமாகவே மந்திர சக்தி இருக்குமோ? என் கையில் இதுவரை எந்த வடுவும் வரவில்லை. ஆனால் விடிந்தால் மை போட்டு பார்ப்பேன் என்கிறார்களே. ஜோசியர் வந்து என்னை காட்டிக் கொடுத்துவிட்டால் இந்த ஊர் மக்கள் என்னை அடித்துத் துவம்சம் செய்து விடுவார்களே. இந்த மிராசுதார் வேறு நல்லவராகத் தெரிகிறார். இவரிடம் திருடியது தெரிந்தால் என் மானம் போய்விடுமே.
நேரம் செல்லச் செல்ல அவருடைய பயம் அதிகரித்தது. திருடிய பொருளை வைத்துக்கொண்டு நிம்மதியாக இருக்க முடியாது போலிருக்கிறதே. பேசாமல் அந்த அம்மா சொன்னது போல இந்த நெல்பானைக்குள் போட்டுவிடலாமா? அப்படி செய்தால் காலையில் அவர்கள் அதை கண்டுபிடித்து விடுவார்கள். நான் எடுத்தேன் என்று அவர்களுக்குத் தெரியாது. எலி இழுத்து வந்து போட்டது என்று நினைத்துக் கொள்வார்கள். நானும் தப்பித்துக் கொள்ளலாம், என் மானமும் பிழைக்கும். சோமு மெதுவாக எழுந்தார். சுற்றுமுற்றும் பார்த்தார். எங்கும் அமைதி. மெல்லத் தன் துணி மூட்டையை திறந்தார். அந்த தங்கச் சங்கிலியை எடுத்தார். நிலவொளியில் அது மின்னியது. அதை எடுத்துக்கொண்டு பூனை போல் நடந்து அந்த நெல் பாத்திரத்தின் அருகே சென்றார். சங்கிலியை அந்த நெல் குவியலுக்குள் ஆழமாக புதைத்து வைத்தார். பிறகு ஒன்றும் அறியாதவர் போல் தன் படுக்கைக்குச் சென்று படுத்துக் கொண்டார். அப்போதுதான் அவருக்கு நிம்மதியாக தூக்கம் வந்தது. மறுநாள் காலை விடிந்தது. சூரியன் உதிக்கும் முன்பே சிவகாமி எழுந்துவிட்டாள். அவள் நேராக கூடத்துக்கு வந்தாள். சோமு இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தார். முத்துவேலரும் எழுந்து வந்தார். சிவகாமி, நகை கிடைத்ததா என்று பார்ப்போம் என்றார் முத்துவேலர். சிவகாமி அந்த நெல் பாத்திரத்தை நோக்கிச் சென்றாள். கைகளை உள்ளே விட்டு துழாவினாள். அடுத்த நொடி அவள் கையில் அந்த ஜொலிக்கும் சிவப்புக்கல் பதித்த தங்கச் சங்கிலி இருந்தது. சாமி, இதோ பாருங்கள், நகை கிடைத்துவிட்டது என்று சத்தமாகக் கூறினாள். அந்த சத்தம் கேட்டு சோமு திடுக்கிட்டு எழுந்தார். கண்களை கசக்கிக் கொண்டே, என்னம்மா, என்னாச்சு என்று கேட்டார். சிவகாமி அவரை பார்த்து புன்னகைத்தாள். அந்த புன்னகையில் வெற்றியின் கர்வமோ ஏளனமோ இல்லை, மாறாக ஒரு தாயின் கனிவு இருந்தது. ஐயா பாருங்கள், என் குலதெய்வம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று. அந்த எலி நகையை இழுத்துக் கொண்டு வந்து இந்த நெல்பானைக்குள்ளேயே போட்டுவிட்டுச் சென்றிருக்கிறது. நல்ல வேளை அது வெளியிலே கொண்டு போகவில்லை. உங்கள் அதிர்ஷ்டம், நீங்கள் படுத்திருந்த இடத்திற்கு அருகிலேயே இது கிடைத்திருக்கிறது என்றாள். முத்துவேலர் ஆச்சரியத்துடன், அருடே, இது என்ன அதிசயம்? எலி நெல்பானைக்குள் நகையை போடுமா என்று கேட்டார். சிவகாமி கணவரை பார்த்து கண்ணை சிமிட்டினாள். எல்லாம் அம்மன் செயல்ங்க. நம் வீட்டுக்கு வந்தத விருந்தினர் நல்லவர் என்பதால் அவர் இருக்கும் போதே நம் பொருள் நமக்கு கிடைத்துவிட்டது. ஐயா, நீங்கள் முகம் கழுவுங்கள், நான் காப்பி போட்டுத் தருகிறேன் என்றாள். சோமுவுக்கு தலை குனிந்தது. ஆனால் அதே சமயம் அவருக்கு பெரிய நிம்மதியும் ஏற்பட்டது. இந்த அம்மா எவ்வளவு புத்திசாலி! நான் தான் திருடினேன் என்று தெரிந்தும் என்னை காட்டிக் கொடுக்காமல் எலிமேல் பழி போட்டு என் மானத்தை காப்பாற்றிவிட்டார்களே என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டார். அவருடைய கண்கள் பளபளத்தன. காலை சிற்றுண்டி முடிந்தது. சோமு கிளம்பத் தயாரானார். முத்துவேலர் அவருக்கு வழிச்செலவுக்கு கொஞ்சம் பணமும் ஒரு வேட்டி சட்டையும் கொடுத்தார். வேண்டாங்கய்யா, எனக்கு எதுவுமே வேண்டாம். உங்கள் வீட்டில் கிடைத்த இந்த அன்னமும் அன்பும் போதும் என்று சோமு மறுத்தார். சிவகாமி அவர் அருகே வந்து ஒரு சிறிய பையில் கொஞ்சம் அரிசியும் மஞ்சளும் வைத்துக் கொடுத்தாள்.
ஐயா, இது பிரசாதம். இதை வைத்துக் கொள்ளுங்கள். இனிமேல் உங்கள் பயணம் பாதுகாப்பாக இருக்கும். வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது தவறான வழியில் செல்லத் தோன்றும். அப்போது இந்த நாளை நினைத்துக் கொள்ளுங்கள். நேர்மைதான் எப்போதுமே நிம்மதியைத் தரும் என்று நாசூக்காகச் சொன்னாள். சோமு அந்த பையை வாங்கிக் கொண்டு அவர்கள் இருவரின் கால்களிலும் விழுந்து வணங்கினார். அம்மா, நீங்கள் என் கண்களைத் திறந்து விட்டீர்கள். இனி என் வாழ்நாளில் நான் தவறு செய்ய மாட்டேன் என்று தழுதழுத்த குரலில் கூறினார். அவர் விடைபெற்றுச் சென்றபோது அவருடைய நடை முன்பை விட தெம்பாக இருந்தது. தோளிலிருந்த பாரம் குறைந்ததைப் போல உணர்ந்தார். முத்துவேலர் சிவகாமியை பார்த்து, என்ன சிவகாமி, காலையில் எலிக்கதை ஏதோ சொன்னாய், எனக்கு சந்தேகமாவே இருக்கிறது. உண்மையிலேயே எலிதான் கொண்டு வந்ததா என்று கேட்டார். சிவகாமி சிரித்துக்கொண்டே, எலியோ மனிதரோ, போன பொருள் திரும்ப கிடைத்துவிட்டது. வந்த விருந்தினர் மனநிறைவோடு செல்கிறார். அது போதாதா? சில உண்மைகளை ஆராயாமல் இருப்பதே குடும்பத்திற்கும் நல்லது, தர்மத்திற்கும் நல்லது என்றாள். முத்துவேலர் அவளுடைய அறிவின் ஆழத்தை புரிந்து கொண்டு பெருமையுடன் தலையசைத்தார். அன்று சிவகாமி கையாண்ட அந்த சாமர்த்தியம் ஒரு குடும்பத்தின் பொருளை மட்டுமல்ல, ஒரு மனிதனின் வாழ்க்கையையே திசை திருப்பியது. அவசப்பட்டு பழி சுமத்தியிருந்தால் அந்த மனிதர் ஒரு நிரந்தர கள்வனாக மாறியிருக்கக்கூடும். ஆனால் அவருக்கு ஒரு வாய்ப்பளித்து அவர் செய்த தவறை அவரே திருத்திக் கொள்ள வழிவகுத்த அந்த பண்புதான் உண்மையான அறிவு. இன்றும் அந்த கதை தென்கரை கிராமத்து திண்ணைகளில் நிலா வெளிச்சத்தில் பாட்டிமார்களால் பேரப்பிள்ளைகளுக்கு சொல்லப்படுகிறது. விருந்தினரை தெய்வமாக மதிக்க வேண்டும், அதே சமயம் அறிவை ஆயுதமாகக் கொண்டு சிக்கல்களை தீர்க்க வேண்டும் என்ற பாடத்தை அந்த கதை காற்றோடு காற்றாக இன்றும் பரப்பிக் கொண்டிருக்கிறது. நீதி. குற்றம் செய்தவனை தண்டிப்பதை விட அவன் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பளிப்பதே உயர்ந்த தர்மம். சமயோசித புத்தி எத்தகைய சிக்கலையும் தீர்க்கும் வல்லமை கொண்டது.